நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நான் பரம்பொருள் பலே ஆலியா, நீ ஜெயிலில் உட்காந்து ஏதோ ஒன்று பண்ற, ஏன்னா மந்திரத்தை கிந்திரத்தை போட்டு விட்டியா அப்படின்னு தெரியல. ஏன்னா நம்மளுடைய ஒரு சில தோழர்களை மட்டும் வந்து டீலிங் பேசுறாங்க. தோழர் ரெண்டு நாளா நீங்க இவனை போட்டு களி ஊத்துனீங்க இல்லையா, இன்னைக்கு ஒரு சில டீலிங் பேசிக்கிறோம், ஆதரவா வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தோழர் சொல்றாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு நம்ம Paramporul Maha vishnu அவர்களுக்கு ஆதரவாக ஒரு வீடியோ வந்து போட போறோம். எனக்கு இந்த மறைச்சு பேசலாம் பிடிக்காதுங்க, ஓப்பனாக பேசி தான் பழக்கம். நம்மள டீலிங் பேசினாங்க, அதனால நம்ம இன்னைக்கு ஆதரவாக வீடியோ போட போகிறோம். அதுவும் இல்லாமல் அவனுடைய ஸ்பீச்சை நான் மறுபடியும் கேட்டு பார்த்தேன், அதில் ஒரு சில உண்மைத்தன்மைகள் இருக்குது. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஜெய் Paramporul Maha vishnu.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனுடைய Maha vishnu பேசின அந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் குறிப்பாக ஒரு விஷயத்தை பர்டிகுலராக அவன் சொல்கிறான். அந்த விஷயத்தை நம்ம முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. அந்த விஷயத்துல தான் இந்த Maha vishnu என்று சொல்லப்படுகின்ற அந்த சொறி பிடிச்ச மொன்னநாய் பக்கம் ஒரு சில நியாயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த நியாயங்களின் அடிப்படையில் தான் அவனுக்கு இன்னைக்கு நம்ம ஆதரவாக வந்து ஒரு சில விஷயங்கள் பேச போகிறான். அதாவது அவனுடைய வீடியோ நீங்கள் நல்லா உற்று பாருங்க, ரீவைண்ட் பண்ணி பாருங்க. அதில் அவன் ஒரு விஷயத்தை பதிவு பண்றான். நம்ம இந்திய நாட்டில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட குருகுல கல்விகள் இருந்துச்சு. அந்த குருகுல கல்விகள் எல்லாமே ஆங்கிலேயர்கள் மூலமாக அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். சரிங்களா? இவன் சொன்னதுல இந்த ஒரு விஷயம் தாங்க உண்மையான விஷயம். இந்திய நாட்டில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட குருகுல கல்விகள் இருந்தது என்பது உண்மை. ஆனா அந்த குருகுல கல்விகளை வந்து யாரு போய் படிச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பரம்பொருள் சொல்லாம அதையும் சொல்லியிருக்கணும்ல. இந்திய நாட்டில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட குருகுல கல்விகள் எல்லாமே இருந்தது உண்மைதான். ஆனா அந்த ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட குருகுல கல்விகளை யாரு போய் படிச்சா? உன்னால படிக்க முடிஞ்சா, என்னால படிக்க முடிஞ்சா, என்னுடைய சக வீட்டுக்காரன் படிக்க முடிஞ்சா, என்னுடைய சொந்த பந்தங்கள் படிக்க முடிஞ்சா? யாரும் படிக்க முடியலையே. ஏன்னா இந்திய நாட்டினுடைய வரலாறு என்று பார்க்கின்ற பொழுது அது ஜனநாயகத்திற்கும் சனாதனத்திற்கும் இடையான ஒரு போர். சனாதனத்துல என்ன சொல்றாங்க? பார்ப்பனர்கள் மட்டும்தான் படிக்கணும். அந்த பார்ப்பனர்களுக்காக கட்டிவிடப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் குருகுல கல்விகள் என்று சொல்லப்படுகின்ற கல்விகள். அந்த குருகுல கல்விகளை வந்து உன்னால போய் படிக்க முடிஞ்சா, என்னால படிக்க முடிஞ்சா? முடியாது. சூத்திரர்கள் யாருமே படிக்க முடியாது. இந்த நான்கு வர்ணம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வர்ணத்துல முதன்மையான வர்ணம் என்று வர்ணிக்கப்படுகின்ற அந்த பார்ப்பனர்களை தவிர வேற யாருமே உள்ள போய் படிக்க முடியாது. இன்னைக்கு நீ ஆண்ட பரம்பரை அது இது என்ன வேணா பேசிக்கலாம், யாரும் படிக்க முடியாது. சூத்திரன் கல்வி என்று கேட்டால் அவனுடைய காதல ஈயத்த காட்சி ஊத்து என்று சொன்ன ஒரு மதம் இந்த சனாதன மதம். ஸோ அதனால சொல்றேன், இந்திய நாட்டில் வந்து குருல குருகுல கல்விகள் இருந்தது உண்மைதான். ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட குருகுல கல்விகள் எல்லாம் இருந்தது உண்மைதான். ஆனால் அந்த ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட குருகுல கல்விகள் எல்லாத்துலேயும் போய் நம்மளா நம்மள மாதிரி சாதாரண சாமானிய மனிதர்கள் படிக்க முடிஞ்சா?
இல்லை இல்லை. ஏன்னா படிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அறிவு கண்கள் திறக்கப்படும். படிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து சனாதன கட்டமைப்பின் நோக்கி கேள்வி எல்லாமே தூக்கி முன் வைப்பாங்க. அதனாலதான் படிக்க உள்ள. அதனாலதான் கல்வியும் கேட்டால் காதல் ஈயத்த காய்ச்சி ஊத்து அப்படின்னு சொல்லி சாமியே சொல்லியிருக்கடா அப்படின்ற மாதிரி இந்த சூத்திரத்தை சூத்திர நபர்கள் எல்லாத்தையுமே நம்ப வச்சானுங்க. அவனுங்களும் நம்புனானுங்க. இல்லைங்களா? ஏகலைவன் ஏகலைவன் சொல்லி ஒருத்தர் இருந்தாப்புல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆல்ரெடி இந்த கதையை சில பேர் கேட்டிருப்பீங்க, கேட்காத நபர்கள் ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன். ஏகலைவன் யாருன்னா அழகான ஒரு வில்வித்தை விடக்கூடிய ஒரு சூத்திரன். அழகா வில் விடுவான், எதை இருந்தாலும் கரெக்டாக எய்ம் பண்ணி அடிப்பான். அவனுக்கு இயல்புலேயே வந்து அந்த அறிவு வந்து இருந்திருக்கு, அந்த திறமை வந்து இருந்திருக்குது. அப்போ ஏகலைவன் என்ன பண்றான்னா அவன்கிட்ட போய் துரோணாச்சாரியட்ட வந்து கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும், வில்வித்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை அவனுக்கு. போய் துரோணாச்சாரியிட்ட போய் கேட்குறான், ஏப்பா துரோணாச்சாரியா இங்க வாப்பா, எனக்கு வந்து வில்வித்தை கற்றுக் கொடுப்பா, உன்கிட்ட கற்றுக்கிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி இந்த சூத்திரத்தை சூத்திர சமுதாயத்தை சார்ந்த ஏகலைவன் போய் கேட்குறான். உடனே இந்த துரோணாச்சாரியன் துரோணாச்சாரியன் என்ன பண்ணுறான், தம்பி இங்க வாப்பா, நீ என்ன ஆளுங்க முதல் கேட்டோன்னே நான் வந்து இந்த மாதிரி சூத்திரர் அப்படின்னு சொன்னேன். ஏப்பா சூத்திரருக்கெல்லாம் கல்வி கற்றுக்கொள்கின்ற அதிகாரம் கிடையாதுப்பா, கிளம்பும் போது காத்தோரட்டா அப்படின்ற மாதிரி துரோணாச்சாரியர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய சனாதன மதத்தை காப்பதற்காக அவரை விரட்டி விட்டுறாரு, ஏகலைவனை விரட்டி விட்டுறாரு. இது என்ன பண்ணுது, ஏகலைவன் என்ன பண்ணுது, போய் என்னடா ஆசிரியர் இப்படி சொல்லிட்டாரே, சரி அவருடைய உருவத்தை பொறிச்சு உருவத்தை வந்து சிலையா செஞ்சு அதை பார்த்தே நம்ம வில்வத்தை கத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவருடைய உருவத்தை செஞ்சு வச்சு அதை பார்த்து அவ ஒரு ஆசிரியர் நினச்சிக்கிட்டே வந்து வில்வத்தை வந்து கட்டுக்கிறான். அந்த ஊர் எங்கிட்டு பார்த்தாலுமே வந்து ஏகலைவனோட பேர் தான். ஏ என்னப்பா ஒருத்தன் அர்ஜுனனுக்கு மேலே பயங்கரமாக வில்லு விடுறானாமே அப்படின்ற மாதிரி ஊரு ஃபுல்லாக அதே பேச்சுக்கள் தான். இந்த பேச்சை கேட்ட துரோணாச்சாரியார் என்னடா நம்ம கற்றுக் கொடுக்காம எவன்டா இந்த மாதிரி வில்வத்தை விட்றான், நம்ம தான் வர சொல்லுங்கடா அப்படின்னு மாதிரி கூப்பிட்டு விட்றாங்க. ஏகலைவன் வாரான், தம்பி யாருப்பா நீ கேட்டேன். அடா ஞாபகத்தில் இருக்கா, ஒரு நாள் கூட நான் கேட்டேன் பாருங்க, வில்வத்தை கற்றுக்கிறேன்னு சொல்லி கேட்டேன் பார்த்தீங்களா, அது நான் தான் இங்கேயா அப்படின்னு சொல்கிறான். சொன்னோன்னே என்னப்பா அர்ஜுனோட பயங்கரமாக விட்றேப்பா, சரி நீ என்ன உன்னுடைய உருவத்தை வந்து வச்சு நீ கற்றுக்கிட்டேல, குரு காணிக்கையா நான் உனக்கு கேட்கறது தந்துருவியா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் என்னன்னா கேளுங்க, நீங்கள் தானே என்னுடைய குருவே அப்படின்னு சொன்னோடனே உன்னுடைய கட்டவரலை வெட்டி கொடுத்துரு அப்படின்ற மாதிரி இந்த நயவஞ்சகம் பிடிச்ச துரோணாச்சாரியர் என்ன பண்ணுறான், கட்டவரலை கேட்குறான். இவனும் முட்டா பையன் என்ன பண்ணுறான், கட்டவரலை வெட்டி கொடுத்துட்றான். குரு கேட்டார்ல அவன் வெட்டி கொடுத்துட்றான். அப்போ இந்த கட்டவரல் இல்லைன்னா எப்படி வில்லு விட முடியும்? வில்லு விட முடியாது. ஸோ இந்த இடத்துல சூத்திரர்களுக்கு இயல்பாகவே இருக்கின்ற அந்த வில்வித்தை திறமை இருக்கு தெரியுமா, அந்த திறமையும் கூட இயல்பாகவே இருக்கின்ற திறமையும் கூட அவனுக்கு கிடைக்கக்கூடாதுன்றக்காக சூழ்ச்சிகளின் மூலமாக அவனுக்கு கல்வி கிடைக்கக்கூடாது என்ற காரணத்துக்காக கட்டவரலை வெட்ட வச்சுட்டாரு நம்ம ஆளு துரோணாச்சாரியா. ஸோ சனாதன மதத்தை வந்து காப்பாத்துறாங்களாமா. ஸோ இந்த மாதிரி இந்த சொறி பிடிச்ச மொன்னநாய் சொன்ன மாதிரி அந்த காலத்துல குருகுல கல்விகள் எல்லாமே இருந்தது உண்மைதான். அந்த குருகுல கல்விகளை யாரு படிச்சாங்க அப்படின்னா ஒன்ன மாதிரி என்ன மாதிரி யாரும் படிக்கவே இல்லை, பார்ப்பனர்கள் மட்டும்தான் படிச்சாங்க. பார்ப்பனர்களுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த குருகுல கல்விகளே, சரிங்களா? அப்ப அந்த சொறி பிடிச்ச பொண்ணா இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணாங்க இல்லையா, ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட குருகுல கல்விகள் இருந்தது, ஆனா ஆங்கிலேயர் வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்னா, ஆமா ஆங்கிலேயர் வந்து அழிச்சாங்க, நீ பார்ப்பன மட்டும் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுற குருகுல கல்வியை வந்து அழிக்க மாட்டாங்களா அவங்க? அவன் கம்பெனி விற்கிறதுக்கு உள்ளுக்குள்ள வரான், கம்பெனிக்கு ஆள் சேர்க்கிறான், பார்த்தா பார்ப்பன தவிர வேறு யாருமே இல்லை. என்னடா கேட்டால் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் படிக்கக்கூடாதாம்மா, சாமி சொல்லுதான், ஆண்டவன் சொல்கிறாரா அப்படின்னே எவன்டா சொன்னது, வாடா நான் அவனை படிக்க வைக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி குருகுல கல்விகள் நீ சொன்ன மாதிரி குருகுல கல்வி எல்லாத்தையுமே அழித்து கல்வி என்பது அனைவருக்கும் சமம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த நபர்கள் தான் ஆங்கிலேயர்கள். அவன் தான் கொண்டு வந்தான். பல இடங்களில் வந்து மிஷினரிஸை கட்டி விட்டு, பல இடங்களில் சர்ச்சை கட்டி விட்டு, சர்ச்சு ஸ்கூலில் போய் படிடா, ஏன் சமையல் கட்டு வரைக்கும் உனக்கு வர்றதுக்கு ரைட்ஸ் இருக்குடா அப்படின்ற மாதிரி சாதாரண சாமானிய பிற்படுத்தப்பட்ட தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களை தன்னுடைய வீட்டு அறை வரைக்கும் விட்டவன் ஆங்கிலேயர். பார்ப்பன விட்டாங்களா உள்ளுக்குள்ள? விட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளுக்குள்ள வரைக்கும் விட்டாங்க அவங்க. அவன் தான் கல்வியை பரப்புறான், ஆங்கிலேயர் தான் கல்வியை பரப்புறான். அவன் வணிக நோக்கத்துக்கு தான் பண்ணான், ஓகே, பட் தான் சமூக நீதி அடிப்படையில் செஞ்சிருக்கான் இல்லையா? ஆ அவன் வணிக நோக்கத்துக்காக தான் பண்ணாலும் கூட வணிக நோக்கத்துக்காக தான் வந்து அவன் கல்வியை பகிர்ந்து கொடுத்தான்ற காரணத்துக்காக அவன் கல்வியை கொடுத்துருக்கான் இல்லையா? அவன் ஒன்ன மாதிரி கல்வியை பொத்தி பொத்தி வச்சு குருகுலத்துக்குள்ளேயே வைக்கலையில அவன் எல்லாத்தையும் கல்வியை கொடுத்துருக்கான்ல. இதை சட்ட வடிவமாக மாற்றியவர் புரட்சியாளர் ambedkar அவர்கள். இந்த இடத்துல நம்ம நினைவு கூர்ந்தே ஆகணும், சரிங்களா? ஆங்கிலேயர் கல்வியை கொடுத்துட்றான், வந்து சர்ச்சை கட்டி விட்றான், எல்லாரும் படிங்கடா, போடா படிங்கடா, கல்வி தான்டா முக்கியம். அவங்க படிக்க படிக்க அவங்களுக்கு வயிறு எரியுது. யாரு? நம்ம குடுமி வயிறு எரியுது, படிங்க சொல்லி படிக்க விட்டாங்க இவங்க. இவங்க படிக்க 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 ஒவ்வொரு நபர்களாக மேலே வராங்க. அப்படிதான் புரட்சியாளர் ambedkar அவர்களும் வந்தார். புரட்சியாளர் ambedkar அவர்களும் கூட பரோடா மன்னனுடைய உதவியின் மூலமாக படித்தார் அவரு. அவரும் சரிங்களா? இவரும் நேரம் வந்து சனாதன மதத்தை ஏற்றுக்கிருந்தாரு. ஆமாப்பா நாங்களாம் சூத்திரங்க தான்ப்பா, நாங்களாம் படிக்கக்கூடாதுப்பா, ஐயோ ஆண்டவர் சொல்லியிருக்காருப்பா, இது மனு தர்மத்தை மீற விதமாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி இந்த மனுஷன் நினச்சிருந்தாரு அப்படின்னா இவரும் படிச்சிருக்க மாட்டார். இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து உட்காந்து கை நாட்டாக தான் உட்காந்து இருந்திருக்கணும். ஸோ சட்ட வடிவமாக மாத்துறாரு, அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்று சட்ட வடிவம் மாத்துறாரு புரட்சியாளர் ambedkar அவர்கள். ஓகேவா? ஸோ அந்த சொறி பிடிச்ச மொன்னநாய் சொன்ன மாதிரி இந்திய நாட்டில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட குருகுல கல்வியில் இருந்தது உண்மைதான். ஆனால் அந்த குருகுல கல்வியில் வந்து ஒன்ன மாதிரி ஆளும் என்ன மாதிரி ஆளும் படிக்க முடியாது. ஆங்கிலேயர்கள் எல்லாமே இந்த குருகுல கல்வியை அழிச்சது உண்மைதான். ஆனால் ஆங்கிலேயர்கள் ஒழிச்சதன் மூலமாக தான் உனக்கும் எனக்கும் கல்வி கிடைச்சு. இதான் யதார்த்தமான உண்மை, சரிங்களா? இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நாம் பதிவு பண்ணி ஆகணும். அதாவது கீழடி இருக்கு இல்லையா, கீழடியில் அதை தோண்டி பார்க்குறப்ப அந்த கீழடியில் அந்த காலத்தில் மண் பாண்டங்களில் தமிழ் எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. கீழடி என்பது பழைய நாகரிகம். அந்த பழைய நாகரிகத்தில் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அப்ப உன்னுடைய மூதாதையர்கள் என்னுடைய மூதாதையர்கள் கல்வி அறிவு பெற்ற நபர்களாக இருந்திருக்கிறாங்க. அப்ப கல்வி அறிவு பெற்ற நபர்களாக இருந்திருக்காங்க. ஆனா இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில், அதாவது புரட்சியாளர் ambedkar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பின்பாக சட்ட சட்டத்தின் மூலமாக கல்வி உறுதிப்படுத்தியதற்கு பின்பாக இப்ப நம்ம கல்வி வந்து பற்று பெற்றிருக்கோம். ஆனா இந்த இடைப்பட்ட காலத்துல சட்ட வடிவமாக மாற்றுவதற்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஏன் படிக்கல? தமிழ் நாகரிகம் படித்த நாகரிகமாக இருந்திருக்குது, அப்போ இருந்திருக்கிறாங்க, இப்போ இருந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் ஏன் இல்லை? இந்த குருகுல கல்விகள் தான்டா. இந்த குருகுல கல்விகள் மூலமாக தான் எவனும் படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது மக்களே. ஸோ அதை தான் சொன்னேன் நான். இந்த இந்த Paramporul Maha vishnu அவன் சொன்னதில் வந்து ஒரே ஒரு உண்மை என்னன்னு பார்த்தோம்னா இதுதான் உண்மை. இந்த விஷயத்தான் நம்முடைய தோழர் நிறைய பேர், தோழர் இதை வந்து நம்ம பேசி தான் ஆகணும் தோழர், விவாதம் உட்படுத்தி தான் ஆகணும் தோழர் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம ஏதாச்சும் வாய்ப்புகள் கிடைச்சா அரசியல் படுத்திட்டே இருப்போம் எல்லாத்தையுமே. ஸோ அதன் அடிப்படையில் தான் அந்த ஒரு பாயிண்ட்டை மையப்படுத்தி இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். ஸோ வாய்ப்பு இருக்கும் தோழர்கள் அடுத்தவர்களும் பகிருங்க. குருகுல கல்விகள் எப்படி போச்சுன்றதையும் பகிருங்க. இவன் பேசுல ஒரே ஒரு உண்மை இருக்குன்னு சொல்லி பகிருங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த டீலிங் சொன்னே தெரியுமா, டீலிங்கு, அந்த டீலிங் என்பது இந்த மாதிரி பேசுங்க தோழன்னு சொல்லி நம்மளோட டீல் பேசுனாங்க. அது ஒன்று தான், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. சரியா? ஓகே. ஸோ வந்து விளங்க வைப்போம் விலங்கு அறுப்போம் என்று திருமாவர்கள் அடிக்கடி சொல்லுவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாத்துக்கும் வந்து விளங்க வைப்போம், புரிய வைப்போம். அதனால தான் இந்த காணொலி கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.